கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வந்தோம் சார்.
திமுகவோட ஆட்சியில ஒவ்வொரு விவசாயியோட வாழ்க்கையும் இருளாகி இருக்கு. விடியல் விடியல்னு முதல்வர் mkstalin சொன்னதெல்லாம் அவரோட குடும்பத்துக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் தான். வருஷங்கள் மாறுது, புதுசு புதுசா டெக்னாலஜி வருது, ஆனா விவசாயிகளோட நிலைமை மாறுறதே இல்லை.
ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு, அதுக்கும் இங்கே ஊர் மிதக்குது. எப்படி மிதக்கு? மாசக்கணக்காக மழை பெஞ்சா என்ன ஆகும்? வடிகால் எதுவுமே சரியாக தூர் வரல, எல்லா வடிகாலும் லாக்கு.
கொடுமை என்னன்னா உற்பத்தி செஞ்ச நெல்மணிகளை பாதுகாக்க முடியல. கடனை வாங்கி பயிரை விதைச்சு அறுவடை செஞ்ச நெல் மூட்டைகளை விற்க வந்தா அதை பாதுகாப்பாக வைக்க கூட இந்த அரசு கிட்ட இடம் இல்லையா? சுடுகாட்லையும் ரோட்லையும் நெல் மூட்டைகளை போட்டு வச்சு இப்போ அந்த நெல்மணிகள் எல்லாம் தரமிழந்து பயிரா முளைச்சிருக்கு. இன்னைக்கு பருவமழை வந்திருக்கு சரி, இதுக்கு முன்னாடி இத்தனை நாட்களா என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு இந்த அரசுன்ற கேள்வி தொடங்கி அடிப்படையில பல கேள்விகளுக்கு இந்த திருட்டு திமுக அரசு பதில் சொல்லிதான் ஆகணும். பல மாசங்களா கஷ்டப்பட்டு டெல்டா பகுதியில வாழ்ற விவசாயிங்க உற்பத்தி செஞ்ச நெல்லை ஏன் சரியான நேரத்துல சரியான விலையை நிர்ணயிச்சு கொள்முதல் செய்ய முடியல? ஒவ்வொரு விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை அழிச்சு அதை எப்படி இந்த அரசாங்கத்தால வேடிக்கை பார்த்து ரசிக்க முடியும்?
லேசாக முளைச்சிச்சு, இவ்வளோ சத்தம் போடுகின்றார். லேசாக முளைக்கிறதுக்கு, இவ்வளோ முளைக்கிறதுக்கு.
ஒவ்வொரு வருஷமும் தான் பருவமழை வருது, இது புதுசு ஒண்ணும் இல்ல. விவசாயிகளும் பருவமழை காலத்துல திட்டமிட்டு தான் தங்களோட வாழ்க்கையை நகர்த்துறாங்க. அப்படி இருக்கப்ப விவசாயிகளோட பயிர்களை பாதுகாக்க இத்தனை நாளா இந்த அரசு எதுவுமே செய்யல, அப்படிதானே? அதே போல மழை அதிகமா பெய்யற காலத்துல விவசாய நிலத்துல தண்ணி நிக்காம வடிஞ்சு ஆத்துல இல்ல குளத்துல கலக்கிற மாதிரியா ஏதும் வழி செய்யப்பட்டிருக்கா? இல்ல வெள்ளம் நிறைஞ்சு பயிரெல்லாம் அழுக விட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கீங்களா? எல்லாத்தையும் விட அறுவடை செஞ்ச நெல்லோட நிலை என்ன? அதை பாதுகாப்பா பத்திரப்படுத்த என்ன செய்யப்பட்டிருக்கு? அறுவடை செஞ்ச நெல்லை மழையில நனைஞ்சு வீணாக்கப்படுறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. ஒவ்வொரு வருஷமும் விவசாயிக வயிற்றுல அடிக்கிறது தான் இந்த அரசோட வேலையாவே இருக்கு. விவசாயிகளோட கண்ணீருக்கு எந்த பதிலையும் சொல்லாத இந்த திமுக அரசு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு விவசாயிகளோட அழுகைய மனசாட்சி இல்லாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நெல்மணிகள் வீணாக்கப்பட்டதுக்கு இந்த திமுக அரசு என்ன காரணம் சொன்னாலும் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெரிய பிளானோட விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை இறக்கமே இல்லாம சதைச்சிட்டு இருக்குன்றதுதான் உண்மை. அறுவடை செஞ்ச நெல்மணிகளை வீணாக்குனதுக்கு என்ன காரணம்ன்ற பதில முதல்வர் ஸ்டாலின் சொல்லியே தான் ஆகணும்.
வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு வருஷம் வருஷம் இதே நிலமை தான் எங்கள் நிலமை.
தண்ணியில் கிடக்கு. அது எங்களால் அறுக்க முடியாத காரணத்தினால எப்படி நாங்கள் என்ன செய்யறதுனே தெரில சார் அந்த நெல்லை.